காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் தீபாவளி குறித்த பல அரிய செய்திகளை தெரிந்து கொண்டோம். கங்கா ஸ்நானத்தின் மகிமையை தெரிந்து கொண்டோம். அந்த கங்கா ஸ்நானத்தை போலவே காவேரி துலா ஸ்நானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் நேற்று நாம் சிந்தித்தோம். கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை வதம் செய்த அந்த தோஷத்தினுடைய நிவர்த்திக்கு என்ன வழி என்று கைலாசத்திற்கு சென்று அந்த சிவபெருமானிடமே கேட்கிறாராம். அப்படி கேட்கும் பொழுது சிவபெருமான் ஐப்பசி மாதத்திலே காலை நேரத்திலே சூரிய உதயத்திற்கு பிறகு ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி நேரம், இந்த இரண்டரை மணி நேர காலம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஆறாயிரம் கோடி தீர்த்தங்கள் காவேரிக்குள்ளே கலக்கிறது. ஆகையினாலே அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே நீராடும் பொழுது அந்த தோஷம் நிவர்த்தியாகி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனுக்கு சிவபரமாத்மா ஒரு வழியை காட்டுகிறார். கங்கைன்னு ஒன்று இருக்கு, அதில் குளித்தாலும் பாவம் போகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுக்குடா காவேரி, அப்புறம் இதுலேயும் அறுபத்தாறாயிரம் தீர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி இன்றைய விஞ்ஞான உலகம் நம்ம எப்படியெல்லாம் கேள்வி கேட்குமோ அந்த கேள்விகளையெல்லாமும் தானே கேட்டுக்கொண்டு அதற்கெல்லாமும் உரிய பதிலை சரியாக சொல்லி அவர் வந்து இந்த துலா ஸ்நானம் என்று சொல்லப்படுகிற காவேரி ஸ்நானம் அதை பற்றி சொல்லியிருக்கார். இப்போ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரிந்து விட்டது, நம்ம காவேரியில் போய் குளிச்சா நம்மளுடைய நரகாசுரனை கொன்ற அந்த பாவம், நரகாசுரனை மட்டுமா எத்தனை அரக்கர்களை கொண்டு இருக்கார், அவர்கள் அரக்கர்களாக இருந்தாலும் கொலை கொலை தானே, பாவம் பாவம் தானே, இறைவனாக இருந்த அவதாரம் எடுத்தாலும் எனக்கும் அது உண்டு அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு புரிய வைப்பதற்காக இதெல்லாம் நாம் இதை ரொம்ப சரியான கோணத்தில் சரியான மன அமைப்போடு சரியான விதத்தில் பார்க்கணும். அப்படி பார்க்க கற்றுத்தருபவர் தான் குரு. அந்த குருவாக நமக்கு பெரியவர் இருந்து ரொம்ப நுட்பமாக நமக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லி கொண்டு வந்திருக்கிறார். இதுபோல இதுபோல யாருமே சொல்லியிருக்க முடியாது. அப்படி அவர் சொன்ன அந்த நிலையில் நாம் இப்போ வந்து அந்த துலா ஸ்நானம் என்று சொல்லப்படுகிற காவேரி ஸ்நானத்தை பற்றியும் கிருஷ்ணன் அதை எப்படி செய்தான்கிறதையும் பார்க்க போகிறோம். காவேரி முழுவதிலும் இப்படி துலா மாசத்தில் சகல தீர்த்த சாநித்தியம் இருப்பதாக சொன்னாலும் இப்படி சொல்வதும் பொதுவாக இருப்பதால் இதிலும் ஸ்பெஷலாக ஒன்று வேண்டும் போல் இருக்குமே. அதனால் மாயவரத்தில், மயிலாடுதுறை இன்றைக்கு மாயவரத்தில் மட்டும் துலா ஸ்நானம் அதிவிசேஷமாக சொல்லப்படுகிறது. காவேரி வந்து குடகுல தோன்றி பூம்புகார் வரைக்கும் இருக்கு.
அப்போ எங்கே வேணா குளிக்கலாம் காவேரியில், பாவம் போயிடும் அப்படின்னு வரதே. இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட இடம் அப்படின்னு வந்தால் தான் இன்னும் சிறப்பு. அது எது அப்படின்னு சொன்னால் மாயவரம், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய துலாஸ்நானம். மாயூரம் என்பது அதன் சரியான பெயர், மயில் என்று அர்த்தம். மயிலாப்பூரில் எப்படி கற்பகாம்பாள் மயிலாகி பரமேஸ்வரனை பூஜித்தவளோ அப்படியே அபயாம்பாள் மயிலாக ஈஸ்வராராதனை செய்ததால் மாயூரம் கௌரி மாயூரம் என்று அந்த கஷேத்திரத்திற்கு பெயர் வந்தது. மாயவரத்திற்கு ஏன் மாயூரம்னு பேர் வந்ததுங்கிறதுக்கான காரணத்தை ரொம்ப சுருக்கமாக சொல்றார். மாயூரம் என்பது அதன் சரியான பெயர். மாயூரம்னா மயில்னு அர்த்தம். மயிலாப்பூர், சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் எப்படி கற்பகாம்பாள் மயிலாக மாறி பரமேஸ்வரனை பூஜித்தவளோ அப்படியே அபயாம்பாள் மயிலாவதாக மாறி ஈஸ்வராராதனை செய்ததனால மாயூரத்திற்கு கௌரி மாயூரம் என்று அந்த கஷேத்திரத்திற்கு பெயர் ஏற்பட்டது. அங்கே காவேரி படித்துறை ஒன்றை லாகடம் என்பார்கள். துலா கட்டம் என்பதுதான் இப்படி முதலெழுத்தை உதிர்த்து லாகடமாகி இருக்கிறது. ஜனங்களில் பல பேர் சில வார்த்தைகளின் முதல் எழுத்தையோ உள்ளே வருகிற எழுத்தையோ சாப்பிட்டு விடுவார்கள், அதாவது விழுங்கிடுவாங்க. தொள்ளாயிரம் என்பது தொள்ளாயிரம் என்பார்கள், மாயவரம் என்பது மாயரம் என்பார்கள், வியாபாரம் என்பதை வியாபாரம் என்பார்கள். தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆகிற மாதிரி துலா கட்டம் துலா கட்டமாகி லா கட்டமாகி மூட்டையில் இட்டு போய் மூடை என்கிறது போல லாகடமாகி இருக்கிறது. ஏன் லாகடம்ங்கிற அந்த வார்த்தை வந்ததுங்கிறதுக்கு எவ்வளவு அழகான வியாக்கியானம். இந்த துலாக்கட்டத்தில் ஐப்பசி மாசம் பூராவும் ஸ்நான விசேஷத்துக்காக ஜனங்கள் சேருவார்கள். அங்க வந்து எல்லோரும் சேருவார்கள். அங்கேதான் கிருஷ்ணரை வீரஹத்தி நிவிருத்திக்காக ஈஸ்வரன் ஸ்நானம் பண்ண சொன்னார். சொன்னதோடு இல்லாமல் தாமும் கூட வந்தார். யமுனா தீர விகாரி தீபாவளி என்று நம் எல்லோருக்கும் கங்கா ஸ்நானம் கிடைக்கும்படியாக அனுகிரகம் செய்துவிட்டு தாம் காவேரிக்கு வந்து துலா ஸ்நானம் பண்ணினார். உடனே அவருக்கு வீரஹத்தி தோஷம் போய்விட்டது. அதற்கு விசிபிள் ப்ரூஃப், அதாவது பிரத்யக்ஷ நிரூபணமாக ஹத்தி தோஷத்தால் மங்கி இருந்த அவருடைய தேக காந்தி இப்போது முன்மாதிரியே பளீரென்று ஜுவலிக்கிற நீல நிறமாக மாறிற்று. சகல தேவதைகளும் இந்த ஆச்சரியத்தை பார்த்து ஈஸ்வரன் பெருமாள் இரண்டு பேரையும் ஒன்றாக தரிசிக்கிற பாக்கியத்தை பெற்று தாங்களும் காவேரி ஸ்நானம் செய்தார்கள். பூமாதேவி இந்த சந்தர்ப்பத்தில்தான் நரகாசுரன் ஞாபகமாக கங்கா ஸ்நானம் முதலான வரங்களை கேட்டதாக காவேரி புராணத்தில் இருக்கிறது.
ஆகையால் தீபாவளிக்கு கங்கையோடு காவேரி சம்பந்தமும் இருக்கிறது. அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் எல்லா வெந்நீரிலும் அருணோதயத்திலிருந்து சூரியோதயம் வரை ஒரு முகூர்த்தம், அதாவது இரண்டு நாழிகை கங்கை இருக்கிறாள் என்றால் துலா மாசம் முழுக்கவே அருணோதயத்தில் ஆரம்பித்து பிராதற்காலம் முடிகிறவதை, அதாவது சூரியன் உதித்து ஆறு நாழிகை வரை காவேரியில் கங்கை உள்பட சகல தீர்த்தங்களும் இருக்கின்றன. அதனால் தீபாவளி என்று முதலில் நாம் அருணோதயத்தில் எண்ணெய் தேய்த்து கொண்டு கங்கா ஸ்மரணத்தோடு வெந்நீர் ஸ்நானம் பண்ண வேண்டும். அப்புறம் சூரியோதயமான பின், ஆனால் ஆறு நாழிகைக்குள் பச்சை ஜலத்தில் இன்னொரு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த ஸ்நானத்தின் போது துலா காவேரியை ஸ்மரிசித்து கொண்டு பண்ண வேண்டும். முதல் ஸ்நானத்தில் நரகாசுரன், பூமாதேவி, சத்யபாமா, கிருஷ்ணர் எல்லார் நினைவும் வரும். இரண்டாவது ஸ்தானத்தில் ஸ்நானத்தில் பரமேஸ்வரன் நினைவும் வந்துவிடும். காவேரி கிட்ட நாம் காவேரி எங்க இருக்கு, நாம் காவேரி கிட்ட இல்லையே, நாம் எப்படி போய் காவேரியில் குளிக்கிறது அப்படின்லாம் நமக்குள்ள இப்போ கேள்விகள் வரும் இல்லையா? அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டார். காத்தால அன்னைக்கு ரெண்டரை மணி நேரம் தீபாவளி அன்னைக்கு வீட்டில் மங்கள ஸ்நானம் பண்ணியாச்சு. அது வந்து யாருக்காக? பூமாதேவி கேட்ட வரத்தின் நிமித்தம் நம்முடைய நன்மைக்காக பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது அவர் சொல்றார், அந்த ரெண்டரை மணி நேரம் ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயத்திற்கு பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சை ஜலம் இருக்குல்ல, அதில் நாம் இன்னொரு ஸ்நானம் செய்யணும். ஆக தீபாவளி என்று காலை இரண்டு குளியல். இதை இதற்கு முன்பு எத்தனை பேர் சொல்லியிருப்பார்கள் என்று தெரியாது. இந்த ஸ்நானத்தில் பச்சை ஜலத்தில் இன்னொரு ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த ஸ்நானத்தின் போது காவேரியை நினைச்சுக்கணும். அப்போ அந்த ஸ்நானத்துல முதல் ஸ்நானத்துல நரகாசுரன், பூமாதேவி, சத்யபாமா, கிருஷ்ணர் எல்லா நினைவும் வந்தா, இந்த ரெண்டாம் ஸ்நானத்தில் பரமேஸ்வரன் நினைவும் வந்துவிடும். இந்த புண்ணிய ஸ்மரணம் தான் பெரிய ஸ்நானம். உள் அழுக்கையெல்லாம் அகற்றி ஜீவனை குளிப்பாட்டி பரிசுத்தி பண்ணியதுதான் அதுதான் கோவிந்தேதி சதா ஸ்நானம் என்பதுண்டு. இதுக்கு பேர் தான் கோவிந்தேதி சதா ஸ்நானம். இப்படி சொன்னதால் வெளியே இருக்கிற கங்கா காவேரி எல்லாம் அவசியமில்லை, பிரயோஜனம் இல்லை என்று அர்த்தம் பண்ணி கொண்டு விடக்கூடாது. அப்ப எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது என்னத்துக்கு கங்கை வெளியில ஓடிண்டு, எதுக்கு காவேரி அங்கெல்லாம் எதுக்கு போயிண்டுன்னு உடனே இப்படியெல்லாம் அலட்சியமாக நினைச்சிடக்கூடாது. அந்த கோவிந்தனே தான் நம்மோடு நம்மிடம் கருணையோடு நமக்கு கங்கா ஸ்நானத்தை கொடுத்து தானே காவேரி ஸ்நானம் பண்ணி காட்டியிருக்கிறான். அவனுடைய ஸ்மரணத்தோடு இப்படி ஸ்நானம் பண்ணினால் அது உள்ளத்துக்கு ஸ்நானம் என்பது மட்டுமல்ல, உள்ளத்துக்கு புது வஸ்திர அலங்காரம், மதுரமான பக்ஷணம் எல்லாமுமே அதுதான்.
எவ்வளவு ஒரு அற்புதமான வியாக்கியானம், எவ்வளவு அற்புதமான செய்தி, எத்தனை கிளை கேள்விகளுக்கெல்லாம் பதில்கள். இதையும் தாண்டி அவநம்பிக்கையோடு யாருக்காவது கேள்விகள் இருந்தால் அது அவர்களோடு போகட்டும். அவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அப்படி நினைத்து கொண்டு அவர்கள் விருப்பப்படி இருந்துவிட்டு போகட்டும். எல்லாரையும் சிந்திக்க வச்சு, எல்லாரையும் யோசிக்க வச்சு, எல்லாருக்கும் எல்லாத்தையும் புரிய வைத்து விட முடியாது. ஒரு பக்கம் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உள்ளவர்கள் இருந்தால் அதற்கு எதிரானவர்களும் இருப்பார்கள். ஏன்னா அதுதான் சிருஷ்டி. இல்லைன்னா பகவான் வயிற்றிலேயே ஒரு நரகாசுரன் பிறப்பானா? அப்பவே சொல்லிட்டாரே, அதுதான் சிருஷ்டி. நல்ல அவன் வந்து அவனுக்கு குணம் கிடையாது, அவன் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறான். நமக்கு நல்லது கெட்டது தெரியணுங்கிறதுக்காக ரெண்டையும் படைக்கிறான். ஆகையினால இத்தனை விளக்கத்திற்கு பிறகும், இத்தனை தெளிவுக்கு பிறகும், இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, கங்கையான் காவேரியான் அந்த நேரத்துக்கு வரதான், குளிச்சா போயிடுமா ஏங்கப்பா அப்படின்னு யாராவது சொன்னால் அவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும். அப்படி சொல்லுகின்றவர்களும் இருப்பார்கள். அவர்கள் மேலே நமக்கு அக்கறை இல்லை. நாம் இதை நம்புவோம், நாம் இதை கொண்டாடுவோம், நாம் எதை நம்புகிறோமோ அதுவாக நாம் ஆகிறோம், நமக்கு நல்லது நடக்கிறது. நான் சொல்லுவது உளவியலும் கூட. நமக்கு பெரியவர் இருக்கார், இவ்வளோ தூரத்துக்கு சொல்லியிருக்கார், இதுக்கு மேலே யார் சொல்ல முடியும்? இன்னும் இந்த காவேரியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இன்னும் பல கதைகள் இருக்கின்றன, பல சங்கதிகள் இருக்கின்றன. நம்ம ஊரில் ஓடுற காவேரி, இந்த காவேரியின் பின்புலம் நமக்கு தெரியணுமே இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.